ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினம் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுஜ நூற்றந்தாதியின் 22வது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் இராமானுசன் எந்தன் சேம வைப்பே. கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மூடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனை ஏத்தும் ராமானுசன் எந்தன் சேம வைப்பே. இது வாணாசுர யுத்தத்தை பற்றி பேசுகிறது. வாணனுக்கு, இந்த ஆயிரந்தோளுடை வாணனுக்கு உதவி செய்வதற்காக சிவபெருமான் தன்னுடைய சுற்றத்தாரோடு சென்றார். அங்கே அந்த சண்டையில் என்ன ஆச்சுன்னு சொல்கிறார். கார்த்திகையானும் முருகப்பெருமானும் கரிமுகத்தானும் விநாயகரும் கனலும் அக்னியும் முக்கண் மூர்த்தியும் சிவனும் மோடியும் துர்க்கையும் வெப்பும், அதாவது ஜுர தேவதைகள்னு இருக்கான் அவைகளெல்லாம். இவெல்லாம் சண்டை போட வந்தால் கிருஷ்ணனோட வாணனுக்கு அவனுக்கு உதவி செய்வதற்காக, அவனுக்கு வெற்றி தேடி தருவதற்காக வாணனோடு சேர்ந்து கண்ணனோடு சண்டை செய்ய வந்தார்கள். யார் யாரெல்லாம் பார்த்துக்கோங்க. கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மூடியும் வெப்பும் முதுகிட்டு, புறமுதுகிட்டு ஓடும்படியாக கண்ணன் அவர்களை வெற்றி கொண்டான். இப்போ வாணன் மாத்திரம் தனியாக விடப்பட்டான். வாணன் என்ன பண்ணான்? மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட. அவன் கிருஷ்ணன் சொன்னான், மூவுலகும் பூத்தவனே, இந்த மூன்று உலகத்தையும் உன்னுடைய நாபிக்கமலத்தில் உள்ள தாமரையின் வழியாக உண்டாக்கினவனே. அதான் அர்த்தம், மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த. வாணனுடைய தோள்களைத்தான் வெட்டினா அவனுக்கு அதுக்கு மேலே அந்த பனிஷ்மெண்ட் போருன்னு விட்டுட்டான். அந்த பிழை பொறுத்து கொண்டான் கண்ணன். அப்படிப்பட்ட தீர்த்தனையே, தீர்த்தன்னா சுத்தம் செய்பவன், நம்மை பரிசுத்தமாக்குகிறவன் அவன்தான் தீர்த்தனையே ஏத்தும். அந்த கண்ணனையே எப்பொழுதும் புகழும் தன்னனையே தொழும் ராமானுசன் எந்தன் சேம வைப்பே. அப்படிப்பட்ட ராமானுசர் தான் என்னுடைய சேம வைப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா எமர்ஜென்சி ஃபண்டு, ஆபத்தனம்னு சொல்லலாம். ஆபத்துனா ஆபத்து காலத்தில் நமக்கு பணம் வேணும்னு இருக்கும், பெரிய பணமாக சேர்த்து வச்சுருப்போம், அதான் ஆபத்தனம் அப்படின்னு சொல்கிறது. இங்கே சேம வைப்பு சாதாரணமாக பெரிய பிக்சட் டெபாசிட் ஃப்யூச்சர் கியூன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல சேம வைப்புன்னு போட்டிருக்கிறதுனால ஆபத்து சமயத்தில் உதவக்கூடிய பெரிய தனம் ராமானுசன் அப்படின்னு சொல்கிறார். புரியுது? பாசனம் படிச்சுடலாமா? கார்த்திகையானும் கரிமுகத்தானும் கனலும் முக்கண் மூர்த்தியும் மோடியும் வெப்பும் முதுகிட்டு மூவுலகும் பூத்தவனே என்று போற்றிட வாணன் பிழை பொறுத்த தீர்த்தனையேத்தும் இராமானுசன் எந்தன் சேம வைப்பே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.